Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ட்ரெடிஷ்னல் ரெசிபி kariveppilaithogayal தாங்க பார்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலையை வாசனைக்கு மட்டும் சேர்த்திக்காமல் நம்ம உடம்புக்கும் சேர்த்துக்கணும், ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த தொகையில் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே 2 டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கூடவே காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 7-8 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா வறுத்து விடணும். பருப்பு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுத்தோம்னா எல்லா பருப்பும் ஒரே மாதிரி வறுபடும். உளுந்து கலர் மாறி பாருங்கள், அப்படி கலர் மாறி இருக்கா? இந்த அளவுக்கு மாறி நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு முதல்ல இந்த பருப்பெல்லாம் ஒரு தடவை கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இது கூட சின்னதாக 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நல்ல ஒரு பெரிய கொத்தளவு கருவேப்பிலையை உருவி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் முதல் தண்ணி சேர்த்தாமல் பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். முதல் இந்த அளவுக்கு அரைச்சிட்டு அப்புறம் இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்து சட்னி மாதிரி பண்ணிட வேண்டாம். கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாக தொகையல் மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ தான் சாதத்தில் போட்டு கலந்துக்க நல்லாயிருக்கும். கருவேப்பிலையை இந்த மாதிரி வாரத்தில் 2 நாளாவது செஞ்சு சாப்பிட்டோம்னா எந்த பியூட்டி பார்லருமே போக வேண்டாங்க. நேச்சுரல் ஹேர் டை நம்மக்கிட்டேயே இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த தொகையில் சூடாக சாதத்து மேலே போட்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.